விருத்தாச்சலம் அருகேயுள்ள தனியார் மது ஆலையில் இருந்து இரவு நேரங்களில் வெளியேற்றப்படும் வாயுவால் உடல்நலக்குறைவு ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். விருத்தாச்சலம் அருகே காணாது கண்டான் பகுதியில் கடந்த 2 ஆண்டுகளாக தனியார் மது ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இரவு நேரங்களில் ஆலையில் இருந்து அதிக நெடித்தன்மை கொண்ட வாயு வெளியேற்றப்படுவதாக தெரிகிறது. இதனால் மூச்சு திணறல், கண் எரிச்சல் போன்ற பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் சம்பந்தப்பட்ட ஆலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த சாராய ஆலையை வந்து ரன் பண்ணுறதோ எங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லை. இந்த சாராய ஆலையில் ரன் பண்ணுற அந்த நைட்டு அந்த கேஸை வந்து உடனே ஸ்டாப் பண்ணணும். இதுக்கு வந்து பொதுமக்கள் ரொம்ப அவதிப்படுறாங்க. இந்த தண்ணி நிலத்தடி நீர் பாதிக்கப்படுது. மாசு கட்டுப்பாடு வாரியமும் உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
மாசு காட்டு அமைச்சரும் இதை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மாசு கட்டுப்பாடு நடவடிக்கணும். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட நிர்வாகம், கடலூர் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். இது மூலயமா எங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுத்து இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இதனிடையே வந்தவாசி அருகே கீழ்ப்பாக்கம் கிராமத்தில் புதிதாக மதுக்கடை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வட்டாட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்தனர். மதுக்கடை திறக்கப்பட்டால் மாணவர்களும் பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்று கூறிய விவசாயிகள் கடையை திறப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்தால் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர். இந்நிகழ்வின் போது உழவர் பேரியக்க மாவட்ட செயலாளர் ரமேஷ், பாமக ஒன்றிய செயலாளர் சிங்கப்பள்ளி முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.